பதினெண்டு ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் அனைத்து நேர்களுக்கும் கனிப்புடன் தட்டிக் கொடுத்த வேண்டும் ஓடியின் பின்னும் நாம நரேந்திர மோடி அவரே பந்து எல்லாரும் கூட நமக்கு ஏப்ரல் பத்தொன்பத்தனை தீக்கு நம்முடைய பிரதான் மந்திரி

வாக்களிக்க வேண்டும் மூன்றாவது முறையாக போலீசாக்காக வர வேண்டும் உங்கள் நோக்கத்தையும் அன்பு தம்பி அண்ணாமலை இதற்கான வெற்றி பெற வேண்டும் நல்லா சொன்னார் அப்பாவின் நம்மளை சென்ற எங்கள் தம்பி அண்ணாமலை சென்ற முறை தாண்ட வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு கொள்கின்றோம்

கடுமையாக கொண்டிருக்கிறார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் பாஸ்கரன் அவர்கள் ஓ பி மாவட்ட கழகம் இரங்கு அவர்கள் தூத்து தலைவர்கள் மிக கடுமையாக மக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் சூரிய காரணமாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அரசு தலைவர் சம்பவம் அவர்கள் நன்றி தெரிவித்து அடுத்த பதினாறு நாட்கள் முக்கியமாக எல்லா வீட்டுக்கு போய் நீங்க தாமரைக்கு வாக்களித்து செல்ல வேண்டும் நேற்று மோடி இல்லாத மூன்றாவது முறையாக வந்து ஆட்சி அமரவிக்க வேண்டும் என்று நம்முடைய பொறுப்பு நீங்கள் எல்லாம் நம்பிக்கை ராமச்சியமா வீட்டுக்கு போறாங்க பேசணும் தாக்கூடியவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டோம் நீங்கள் வந்திருக்கூடிய எல்லா அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் நம்முடைய சின்னம் வெற்றியர் சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்துவிட அவர்கள் அந்த தமிழ்நாடு காரணமாக மற்ற பொருள் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் நன்றி வழக்கம்